கிராமத்தின் முக்கியஸ்தர்கள் அத்தனை பேரும் கூடிவிட்டார்கள் தர்மகர்த்தா வீட்டில். நாளைக்கே பஞ்சாயத்து கூட்டணும். புருஷன் இல்லா நேரத்தில் வந்தவன் கூட சல்லாபம். கிராமமே நாறிப்போச்சு. நாளைக்கே பஞ்சாயத்தை கூடி அவளை ஊரை விட்டே விரட்டணும். அவ புருஷன் இல்லையே. இல்லாட்டா ஒரு தப்பு நடக்குது, அவன் எப்போ வருவான்னு காத்துக்கிட்டா இருக்க முடியும்? பலர் பலவித கருத்துக்களை பேச இரவு 10:30 மணிக்கு ஜெகதீசன் வீட்டு கதவு தட்டப்பட்டது. தன் வீட்டுக்கு திரும்பியது முதல் கண்ணம்மா அழுது கொண்டிருந்தாள். திடீரென அவன் தன்னை கட்டிப்பிடித்து முத்தமிடுவான் என அவள் நினைக்கவில்லை. அதிலிருந்து விடுபடுவதற்குள் உடம்பு முழுக்க நெருப்பாய் சுட்டது போல் ஆகிவிட்டது. அவர் சொன்னது நியாயம்தான். சின்ன சின்ன ஆசைகளால் எத்தனை பெரிய சீரழிவு வர இருந்தது. தப்பிச்சேன், தப்பித்தேன். 10:30க்கு கதவு தட்டப்பட கண்ணம்மா பயந்தாள். அவன் வந்துவிட்டானா? யாரது? தர்மகர்த்தா. கதவை திறந்தாள். நாலைந்து கிராமத்து பெரிய மனிதர்கள். உள்ளே வாங்கையா. வேணாம்மா, இந்த நேரத்தில் உன் வீட்டுக்குள்ளே வர எங்களுக்கு பயமாக இருக்கு. விஷயத்தை சொல்லிடுறோம். நாளைக்கு பஞ்சாயத்து கூடுது, வந்துரு. என்ன விஷயமா? எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிற பாருங்க. நாணம் விட்டா தான் நடிப்பு வரும். அதான் விட்டாச்சே, வந்து சேரு. போய்விட்டார்கள். குழம்பினாள். நான் எதற்கு பஞ்சாயத்திற்கு? அவர் கூட இல்லையே. விடிய விடிய விழித்திருந்தாள். விடிந்ததும் ஏதோ பேருக்கு செய்து குழந்தைகளுக்கு ஊட்டினாள். ஆள் வந்துவிட்டது. வந்துட்டேன். அரச மரத்தடி மேடையில் முக்கிய மனிதர்கள். அவள் உள்ளே வர எல்லார் பார்வையிலும் வெறுப்பு இருந்தது. எதிரே ஜெயன். கண்ணம்மாவுக்கு திக்கென்றது. ஆரம்பிக்கலாமா? நேற்று ராத்திரி நம்ம கிராமத்தில் ஒரு தப்பு நடந்திருக்கு. ஜெகதீசன் பொண்டாட்டி கண்ணம்மாவுக்கும் புதுசாக வந்த பட்டணத்துக்காரன் ஜெயனுக்கும் தப்பான உறவு இருக்கு. அதை நம்ம தர்மகர்த்தா கண்ணால் பார்த்துட்டார். இருங்க, அவசரப்படாதீங்க. கண்ணம்மா கூச்சலிட, பேசாதேம்மா, அவர் முடிக்கட்டும். இந்த கிராமம் சுத்தமான கிராமம். இங்கே நடந்த முதல் தப்பு இதுதான். அதனால் கிராமத்தில் யாரும் தலை நிமிர்ந்து நடக்க முடியல. அந்நிய ஊர்க்காரன் நம்ம பொம்பளைங்க மேலே கை வச்சுட்டான். அவனை உயிரோடு விடக்கூடாது. என்னை கொஞ்சம் பேச விடுங்க. கண்ணம்மா கதறினாள். சரி சொல்லு. ராத்திரி சாப்பாட்டை குழந்தைகிட்ட கொடுத்தனுப்பினேன். இவனுக்கு ஜுரம்னு சாப்பாடு திரும்பி வந்தது. ஒரு மனிதாபிமானத்தோட விசாரிக்க போனேன். ஆனால் அந்த சண்டாளன் தப்பாக நடந்துக்க பார்த்தான். தப்பிச்சு ஓடி வந்தேன் நான். இதுதான் நடந்தது. என்னை நம்புங்க, நான் எதையும் இழக்கலை. நான் சுத்தமானவள். நீ என்ன சொல்கிற? ஜெயன் ஒரு முறை பார்த்தான் சுற்றி. நான் என்ன சொல்கிறது? தப்பு தான். கொஞ்ச நாளாவே எனக்கும் கண்ணம்மாவுக்கும் தொடர்பு இருக்கத்தான் செய்து. இது அரசல் புரசலா ஜெகதீசனுக்கும் தெரியும். வசதியான வாழ்க்கை என் மூலமாக கிடைக்குது. அதனால் ஜெகதீசன் கண்டுக்கிறதில்ல. பொய், இது அபாண்டம். கண்ணம்மா அலறினாள். எது அபாண்டம்? உங்கள் வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜு மிக்சி எல்லாம் யார் வாங்கி போட்டது? நம்ம முனுசாமி தான் டவுனில் கடை வச்சிருக்கான். அங்கே இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போய் நான் தான் வாங்கி தந்தேன். உண்டா இல்லையான்னு கேளுங்க. கார் ஏற்பாடு பண்ணி இவங்களை பிள்ளைங்களை அடிக்கடி டவுனுக்கு கூட்டிகிட்டு போகிறது யாருன்னு டூரிஸ்ட் கார் சொந்தக்காரர் வாசுக்கிட்ட கேளுங்க. என்ன சார் அப்பையெல்லாம் நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இப்போ என்ன திடீர்னு பத்தினி வேஷம்? விவசாய மாநாட்டுக்கு ஜெகதீசன் போகும்போது நல்லா கவனிச்சுக்கேன்னு பச்சை கொடி காட்டிட்டு தான் போயிருக்கார். அடப்பாவி ஐயா, நான் பட்டணத்துக்காரன். நான் செஞ்சது ரைட்டுன்னு சொல்லலை. ஆனால் ஒரு பொம்பளையே வலுவே வந்து விழறா. பார்க்கவும் நிகு நிகுன்னு நல்லா இருக்கா. நீங்களெல்லாம் வேணாம்னு சொல்லுவீங்களா? நாமெல்லாம் ஆம்பளைங்க தானே. யாரும் பேசவில்லை. உங்கள் கிராமத்து பழக்கம், பஞ்சாயத்து இதெல்லாம் என்னை கட்டுப்படுத்தாது. நான் புறப்பட்டாச்சு இன்னைக்கே. அவன் நிதானமாக நடந்தான். கண்ணம்மா பாய்ந்து விட்டாள். அவன் சட்டையை கொத்தாக பிடித்து விட்டாள். என்னடா சொன்ன? ஒரு பொம்பளை மேலே பழி சுமத்திட்டு போற நீ வாழ்ந்துருவியாடா? கையை ஏற்றி நாயே.
நீ என் குடும்ப மானத்தையே பஞ்சாயத்துக்கு கொண்டு வந்துட்டியே. அவளை உதறிவிட்டு அவன் நடக்க அப்படியே மண்ணில் கிடந்தாள். பஞ்சாயத்து தலைவர் பேசத் தொடங்கினார். வந்தவனை குறை சொல்லவோ தண்டனை தரவோ நமக்கு உரிமை இல்லை. அவன் ஆதாரபூர்வமாக நிரூபிச்சுட்டு போயிட்டான். அதனால் ஜெகதீசன் குடும்பம் ஊரை விட்டே போகணும். அவன் வர்ற வரைக்கும் இந்த அம்மா இங்கே இருக்கலாம். பஞ்சாயத்து கலைகிறது. வெறியுடன் வீட்டுக்குள் நுழைந்தாள் கண்ணம்மா. அந்த ஃப்ரிட்ஜ் மிக்சி அவளை பார்த்து சிரித்தன. நான் அப்பவே சொன்னேன், ஆடம்பர ஆசை கூடாதுன்னு கெஞ்சினேன். நீ கேட்கலை. இன்னைக்கு உன் மானமே போயாச்சு. உத்தமனா உன் புருஷன் மானமும் கப்பலேறியாச்சு. காரணம் நீ. இனி நான் இருக்கக்கூடாது. ஒரு ஆவேசத்தில் கதவை சாத்திவிட்டு அரளி விதையை அரைக்கத் தொடங்கினாள். என்னம்மா பண்ற? ஏன் உன் மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? குழந்தைகளை பார்த்தாள். இந்த விஷம் எனக்கு மட்டுமா இவர்களுக்குமா? நடத்தை கெட்ட தாயின் பிள்ளைகள் என்று இவர்களை உலகம் ஏசாதா? இவர்கள் இருந்து தினம் தினம் சாவதை விட இல்லாமல் போகட்டுமே. அவர் வருவதற்குள் நாங்கள் சாக வேண்டும். தப்பு கண்ணம்மா, உன் கணவனுக்காவது உன்னை நீ நிரூபித்த பின்புதான் சாக வேண்டும். அவர் நம்புவாரா? எப்படியும் சாவுதான். அது எந்த ரூபத்தில் வந்தால் என்ன? இரவு 10 மணிக்கு குழந்தைகள் உறங்கிவிட்டன. அரைத்த அரளி விதை தயாராக இருந்தது. நாளை மறுநாள் ஜெகதீசன் வந்து விடுவான். 10:30க்கு கதவு தட்டப்பட்டது. திறந்தாள். நாட்டாமை, தர்மகர்த்தா, கோயில் ட்ரஸ்டி ஒருவர் என்று 3 பேர். பஞ்சாயத்திலும் இவர்கள்தான் முக்கியம். திரும்பவும் பஞ்சாயத்தா? கதவை சாத்துங்க நாட்டாமை. சாத்தப்பட்டது. ஐயா, என்ன பேச வந்திருக்கீங்க? தர்மகர்த்தா நெருங்கினார். எப்படியும் அவனுக்கு முந்தானை விரிச்சிட்ட நீ இனிமே பத்தினியா இருக்க முடியாது. எங்களையும் கொஞ்சம் கவனி. தீர்ப்பை திருத்தி எழுதுறோம். நாளைய பஞ்சாயத்தில் இதை பாரு. உன் புருஷன் இந்த கிராமத்தை விட்டா நாதி இல்லை. எங்களுக்கும் அப்பப்போ போய் வர டவுனுக்கு தான் போக வேண்டியிருக்கு. நீ கிராமத்தில் பொது சொத்தாக மாறிடு. ஊர் பேசாமல் நாங்கள் பார்த்துக்குறோம். எது பஞ்சாயத்து? நாங்கள் 3 பேருந்தான். என்ன சொல்கிற? அந்த 3 வேட்டை நாய்களும் நாக்கை தொங்க போட்டு கொண்டு நிற்க கண்ணம்மா பார்த்தாள். கொஞ்சம் பொறுங்க, அவர் வந்துடட்டும். வேண்டிய ஏற்பாடுகளை செய்வார். இன்னைக்கு நான் வீட்டில் இல்லை, அதான். அவர்கள் முகத்தில் ஏமாற்றம். சரி, நாங்கள் வர்றோம். எங்களை நீ திருப்திப்படுத்தினா தான் பஞ்சாயத்தில் சாதகமான தீர்ப்பு உனக்கு கிடைக்கும். புரியுதா? சரி. அவர்கள் வெளியேற வெகுநேரம் குமுறி குமுறி அழுதாள். ஆவேசமாக நடந்த சகலத்தையும் ஒரு கடிதத்தில் ஜெகதீசனுக்கு எழுதினாள். அதிகாலை 3 மணிக்கு கிராமமே உறங்கும் நேரம். குழந்தைகளை எழுப்பி தானும் தயாரானாள். புறப்பட்டு விட்டாள். என்னையும் மீறி நாம் பட்ட மிக சாதாரண ஆசைகள் சகலத்தையும் குலைத்து விட்டது. இனி அவர் முகத்தில் முழிக்க, சேர்ந்து வாழ எனக்கு தகுதியில்லை. இதையும் கடிதத்தில் எழுதியிருந்தாள். புறப்பட்டு போய்விட்டாள். அதே சமயம் மாநாடு ஒரு நாள் முன்னதாக முடிய இரவே ரயிலேறி விட்டான் ஜெகதீசன். மாலை 4 மணிக்கு டவுனுக்கு வந்து முதல் பஸ் பிடித்து 1 மணி நேரத்தில் கிராமத்தை அடைந்து விட்டான். என்றைக்குமில்லாமல் கண்ணம்மாவுக்கு சேலை, குழந்தைகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருந்தான். 5 மணிக்கு கோயில் திறந்திருந்தது. பால்காரர்கள் நடமாட்டம். தன் வீட்டை அடைந்து விட்டான். கதவு வெறுமனே சாத்தப்பட்டிருந்தது. திறந்தான். கண்ணம்மா, கண்ணம்மா. பதில் இல்லை. உள்ளே வந்தான். வீடு முழுக்க தேடினான். யாருமே இல்லை. எங்கே போனார்கள்? சாமி பிறையில் அந்த கனமான கடிதம் படபடத்தது. ஒரு உந்துதலில் எடுத்தான். மிக நீளமான கடிதம். படிக்கத் தொடங்கினான். படித்து முடிக்க 10 நிமிடங்கள் ஆயின. உங்கள் முகத்தில் இனி நான் முழிக்க மாட்டேன். வருகிறேன். கடிதத்தை மடித்தான். இளநீர் சீவும் வீச்சரிவாள் பரண்மேல் நீட்டு கொண்டிருந்தது. எடுத்தான். கதவை காலால் உதைத்துவிட்டு நாட்டாமை வீட்டை நோக்கி நடந்தான். நாட்டாமை, தர்மகர்த்தா, ட்ரஸ்டி தடுக்க வந்த 2 பேர். ஆக மொத்தம் 5 பேரை கொன்னுட்டேம்மா. கிராமத்தில் ரத்த வெள்ளம். அப்புறம் என்ன கைது பண்ணி வழக்கு நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் கோர்ட்டில் எதுவும் பேசலை, பேசி லாபமில்லை. ஆனால் என் கண்ணம்மா உத்தமின்னு எனக்கு தெரியும். அவள் இப்போ உயிரோடு இருக்காளா இல்லையான்னு எனக்கு தெரியல. இத்தனைக்கும் காரணம் அந்த பாவி ஜெயன். என் குடும்பம் சீர்குலைய அவன்தான் காரணம். அவனை கொல்லத்தான் நான் தப்பிச்சு வந்திருக்கேன். கதவு சாத்தப்பட்டது. நான் வெளியே பூட்டி வச்சனே, பூட்டை கவனிக்காம தட்டுறாங்களா? மறுபடியும் தட்டப்பட்டது. கதவை நோக்கி நடந்தாள் லாவண்யா. கண்ணாடி வழியாக பார்த்தாள் வெளியே. ஜெயன் நின்று கொண்டிருந்தான். வாசலில் இருந்த பூட்டை கவனிக்காமல் கதவை தட்டி கொண்டிருந்தான் ஜெயன். லாவண்யாவுக்கு ஒரு நொடி திக்கென்றது. ஜெகதீசன் தேடிக்கொண்டிருக்கும் ஜெயன். இவனை கொல்லத்தான் மெனக்கட்டு ஜெகதீசன் சிறையிலிருந்து தப்பி ஓடி வந்திருக்கிறான். நான் கதவை திறந்தால் சகலமும் ஒரு நொடியில் முடிந்துவிடும். 5ஓடு 6வதாக இளநீர் சீவுவதைப் போல சீவிவிட்டு ஜெகதீசன் சரணடைந்து விடுவான். வேண்டுமா? ஜெகதீசன் அருகில் வந்தான். யாரது? வெளியே பூட்டியிருக்கிறதை பார்க்காமல் இப்படியா கதவை தட்டுவாங்க? லாவண்யாவுக்கு தெரியும், ஜெயன் பல சமயம் நன்றாக குடித்துவிட்டு வருவான். இதை அட்சயனிடம் லாவண்யா பலமுறை சொன்னதுண்டு. நீங்களும் இல்லாத நேரத்தில் உங்கள் தம்பி ஓவராக குடிச்சிட்டு வரார், எனக்கு பிடிக்கல. அவன் யாருக்கும் தொந்தரவு தரமாட்டான் லாவண்யா. அதுக்காக குடிக்கிறது நியாயம்னு சொல்கிறீங்களா? இல்லைம்மா, நான் அப்படி சொல்லலை. வெட்ட வெளியில் சைக்கிளை விடுவான். ஜன்னலை கதவுன்னு நினச்சிட்டு உள்ளே நுழைய பார்ப்பான். விசித்திர பிறவி அவன். கலைந்தாள். குடித்து விட்டு வந்திருக்கிறான். நீங்கள் பயப்பட வேணாம். கதவை பூட்டித்தானே இருக்கு. யாரா இருந்தாலும் கொஞ்ச நேரம் தட்டிட்டு போகட்டும். இல்லைன்னா பின் வழியால் போய் நான் பார்க்கட்டா? ஜெகதீசன் பார்வையில் ஒரு பல்பு எரிந்தது. வேண்டாம், உன்னை நான் நம்பல. என்னை நீ காட்டி கொடுத்துட்டா? லாவண்யா சிரித்தாள். ஏன் சிரிக்கிற? உங்கள் கதையை கேட்ட பின்னாலும் உங்களை காட்டி கொடுத்தா நான் மனுஷிதானா? என்ன சொல்கிற? எனக்கு ஒன்றே ஒன்று தோணுது. என்ன? நீங்கள் தப்பி வந்த நோக்கம் அந்த ஜெயனை தேடி பிடிச்சி கொல்றதா இல்லையா? ஆமாம். சரி, நினச்சது நடந்துட்டா மறு நிமிஷமே போலீஸுக்கு நானே போயிடுவேன். என்ன லாபம்? 5 கொலை செஞ்ச எனக்கு தூக்குதான். 6வது 2வது வாட்டியாக தூக்கில் போட முடியும்? இப்போ நான் பேசட்டுமா? சொல்லு. அன்னைக்கு கடுதாசி எழுதி வச்சுட்டு போன உங்கள் கண்ணம்மா இப்போ எங்கே? தெரியல. ஆனால் நிச்சயமாக உயிரோட இருக்க மாட்டா. இருந்தா? நீ என்ன சொல்கிற? இருப்பான்னு நான் நம்பலை. அப்படி சொல்லாதீங்க. ஒருவேளை இந்த உலகத்தோட ஏதாவது ஒரு மூலையில் இருந்து நீங்கள் வருவீங்கன்னு அவங்க காத்துட்டு இருந்தா? ஜெகதீசன் கண்களில் ஒரு வெளிச்சம் புறப்பட்டது. நீ சொல்கிற மாதிரியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. நடந்தா? அவ இருந்தாலும் இனி நான் இருக்க முடியாதேம்மா. 5 கொலைகளை செஞ்சாச்சு. சட்டத்தோட பிடியிலிருந்து நான் எப்படிம்மா தப்ப முடியும்? இப்போ என்ன செஞ்சுருக்கீங்க? ஜெயிலிருந்து தானே தப்பி வந்திருக்கேன். இது வரைக்கும் பிடிபட்டீங்களா? இல்லை. ஆனால் பிடிபடுவேன். வேண்டாம், பிடிபடாமல் தப்பி எங்காவது கண்காடாத இடத்துக்கு போயிடுங்க. கொஞ்ச காலம் தலைமறைவாக இருங்க. போலீஸ் அலுத்து போய் உங்கள் ஃபைலை மூடுற வரைக்கும். நீங்கள் தூக்கில் தொங்குறதெல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை. யாரோ ஒரு பாவி செஞ்ச தப்புக்கு நீங்கள் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? ஜெயனையை நான் கொல்ல வேண்டாமா? வேண்டாம். அவன் செஞ்ச தப்புக்கு தெய்வம் அவனை தண்டிக்கட்டும். உங்களுக்கு ஏன்? தெய்வம் நிச்சயமாக அவனை தண்டிக்கும். லாவண்யா பேச பேச ஜெகதீசன் கண்களில் ஒரு ஒளி புறப்பட்டது. நான் இந்த ஊரை விட்டு தப்பிக்க முடியுமாமா? ஏன் முடியாது? உங்கள் உருவத்தை கொஞ்சம் மாற்றிட முடியாதா? எப்படி? மீசையை எடுத்துடுங்க, நல்லா ஷேவ் பண்ணிடுங்க. தலைமுடியை தாறுமாறாக வெட்டினா முகம் வேற மாதிரி ஆயிடும். தலைமுடியை எப்படி வெளியில போய்?
எதுக்கு வெளியில் போய் நான் வெட்டி விடுறேன். அம்மாடி, நீங்கள் உருமாறுற தப்பிக்க நான் எல்லா உதவிகளையும் செய்கிறேன். என்னை நான் ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டியாக நினச்சிக்கல. உங்களை தப்பிக்க வைக்கணும். ஒரு நாள் நீங்களும் உங்கள் கண்ணம்மாவை சந்திப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஜெகதீசன் கண்கள் கலங்கிவிட்டன. அவள் கைகளை சட்டென்று பிடித்து கொண்டான். தேங்க்ஸ்மா. சரி, சாப்பிட வாங்க. உடனடியாக ஷேவ் பண்ணுங்க. தலைமுடியை நான் வெட்டி விடுறேன். கதவு தட்டுவது நின்று போனது. ஜெயன் போய்விட்டான். ஒரு மணி நேரத்தில் ஜெகதீசனை உட்கார வைத்து தாறுமாறாக முடிவெட்டி ஒரு மாதிரி ஹிட்லர் கிராப்பு போல ஆக்கிவிட்டாள் லாவண்யா. மீசை பறிபோக ஜெகதீசனின் முகமே மாறிவிட்டது. கண்ணுக்கு மெலிதாக மை வைத்து விட்டாள் லாவண்யா. ஜெகதீசனுக்கு சற்று நெகிழ்ச்சியாக இருந்தது. யாரும் தேடாத இடம் போலீஸ் வீடு என்று துணிந்து இங்கே வந்தாகிவிட்டது. பாவம் இந்த பெண். இவள் என்னை தப்ப விடுவதை அறிந்தால் அடுத்த நொடி இவள் வாழ்க்கையே பாழாகிவிடும். துணிந்து ரிஸ்க் எடுக்கிறாள். அவள் இன்னும் சில திருத்தங்களை செய்ய ஜெகதீசன் மாறிப்போயிருந்தான் மொத்தமாக. சரிம்மா, நான் எங்கே போவேன்? எங்கள் கிராமத்தில் என் சித்தி ஒருத்தி இருக்கா. அவளுக்கு உறவுன்னு யாரும் இல்லை. சரி, அவளுக்கு நான் ஒரு லெட்டர் தரேன். அதை எடுத்துட்டு நீங்கள் போங்க. உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் கொஞ்ச நாள் அங்கேயே தங்கிக்கலாம். ஜெயனை இனி தேட வேண்டாம். கண்ணம்மா, குழந்தைகளை தேடுங்க. பலனாவது உண்டு. சொல்கிறது நியாயமாக இருக்கா? நான் மறுக்கலை. போலீஸ் அந்த அளவுக்கு முட்டாளா? பிடிபடாமலா இருப்பேன். நல்லதையே நினைப்போம். நம்ம கையில் என்ன இருக்கு? ஜெகதீசன் தயாராகிவிட்டான். நான் தைரியமாக வெளியில் போகலாமா லாவண்யா? நிச்சயமாக போகலாம். லாவண்யா கடிதம் தயாரித்தாள். 4-5 மணி நேர பஸ் பிரயாணம்தான். நீங்கள் சித்தி வீட்டில் இருக்கலாம். உங்களை நல்லா கவனிப்பாங்க. சந்தேகம் இருந்தால் கடிதத்தை படித்து பாருங்க. உன்னை நம்பலைன்னா நான் யாரம்மா நம்புவேன்? பீரோ திறந்து அவன் செலவுக்கு பணம் எடுத்து வந்தாள். இந்தாங்க. அவன் அழுது விட்டான். தப்பி வந்தது ஒரு நாயை கொல்ல, ஆனால் ஒரு தாயை தரிசிக்க வச்சுட்டான் கடவுள். நான் பிறந்தப்பவே அம்மாவை இழந்தவன். ஆனால் இப்போ மறுபடியும் எங்கள் அம்மாவை நான் பார்த்துட்டேன். வயசில் நீ சின்னவ, ஆனால் மனசில் ரொம்ப பெரியவ தாயி. சீக்கிரம் புறப்படுங்க. நான் நைஸாக போய் கதவை திறக்கிறேன். சரிம்மா. லாவண்யா பின் வழியாக சென்று கேஷுவலாக கதவை திறந்தாள். திறந்தே வைத்தாள். சரியாக சாப்பிட்டீங்களா? ம். இப்போ நீங்கள் புறப்பட்டா அநேகமாக ஒரு பஸ் இருக்கும். அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் உண்டு. நீங்கள் புறப்படலாம். உன் புருஷன் எப்பம்மா வரார்? நாளை மறுநாள். வேலை முடிஞ்சால் சீக்கிரம் கூட வரலாம். சரி, நான் புறப்படுறேன்மான். ஜெகதீசன் வாசலை நெருங்க போலீஸ் ஜீப் வந்து நின்றது. ஜெகதீசனுக்கும் ரத்தம் உறைந்து விட்டது. லாவண்யாவும் அதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அட்சயன் காக்கி உடுப்பு மொட மொடக்க உள்ளே வந்து விட்டான். வாங்க சீக்கிரமே. ஆமாம் லாவண்யா, யார் இது? பார்த்த மாதிரி இருக்கு. தெரியலையா? எங்கள் சித்தியோட மச்சினர் பிள்ளை தங்கராஜ். அப்படியா? ஒரு வேலையா வந்தார். என்னையும் பார்த்துட்டு போகலாம்னு புறப்பட்டாச்சு. ஒரு நிமிஷம் உட்காருங்க தங்கராஜ். நீ உள்ளவா லாவண்யா. லாவண்யாவுக்கு உதறிவிட்டது. கண்டுபிடித்து விட்டானா? என்ன விஷயம்? வா சொல்கிறேன். ஜெகதீசனை கவலையுடன் பார்த்துவிட்டு லாவண்யா உள்ளே வந்தாள். ஜெகதீசன் போகவும் வழியில்லாமல் இருப்பு கொள்ளாமல் அங்கேயே நின்றான். உள் அறைக்கு லாவண்யா வந்ததும் குரலை தலைத்து கொண்டான் அட்சயன். நான் ஊருக்குள்ளே நுழைஞ்சதும் கேள்விப்பட்டேன். இந்த பைய ஜெயன் நல்லா குடிச்சிட்டு ரோட்டில் நடந்து போக ஏதோ ஒரு டெம்போ இவன் மேலே மோதி ஆஸ்பத்திரியில் கிடக்கானாம். உடனே போய் பார்க்கணும். அதான் வீட்டுக்கு வந்து உன்னையும் கூட்டிகிட்டு பணமும் எடுத்துகிட்டு போகலாம்னு. வாங்க, இருக்கிற பணத்தை எடுத்துகிட்டு போகலாம். நாளைக்கு காலையில் பேங்க் திறந்ததும் மிச்சத்தை எடுத்துக்கலாம். இருவரும் வெளியே வந்தனர். நீங்கள் புறப்படுங்க தங்கராஜ். அண்ணா, நாங்களும் அவசரமாக புறப்படுறோம். இவரோட தம்பி ஜெயனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டிருக்காராம்.
அட்சயன் பாத்ரூம் போக உள்ளே மறைய லாவண்யா தாழ்ந்த குரலில், அயோக்கியனை தெய்வம் தண்டிச்சாச்சி. நிச்சயமா அவன் பிழைக்க மாட்டான். நான் சொன்னது பலிச்சுதா? அட்சயன் வந்துவிட்டான். லாவண்யா, நானும் ஆஸ்பத்திரி வரைக்கும் வந்து தம்பியை பார்த்துட்டு பஸ் ஏறுறேன். அதுக்கென்ன வாங்களேன். அட்சயன் சம்மதிக்க மூவரும் ஜீப்பில் ஏறி கொண்டார்கள். நான் கொல்லனாலும் அந்த சண்டாளன் செத்த நியூஸ் என் காதுல வரணும். ஏன் லாவண்யா, அப்புறம் நியூஸ் கேட்டியா? இன்னும் தப்பி ஓடின கைதி பிடிபடலையாம். அப்படியா? ஆனா பிடிச்சிருவோம். போலீஸ் கையிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. வியர்வையை ஜெகதீசன் துடைத்து கொண்டான். ஆஸ்பத்திரி வந்துவிட்டது. மூவரும் இறங்கி ஓடினார்கள். டாக்டர் எதிர்பட்டார். எப்படி இருக்கு டாக்டர்? நிறைய ரத்த சேதம், பிழைக்கிறதே கஷ்டம்தான் சார். இன்னும் 8 மணி நேரம் கழிச்சுதான் எதுவும் சொல்ல முடியும். ECG பார்த்தாச்சு சிஸ்டர். ரிப்போர்ட் எடுத்துட்டு வரேன் டாக்டர். கையில் ரிப்போர்ட்டுடன் அந்த நர்ஸ் வெளிப்பட்டாள். அவளை பார்த்த ஜெகதீசன் அப்படியே உறைந்து போனான். அந்த நர்ஸ் கண்ணம்மாதான். அந்த நர்ஸ் கண்ணம்மா. அவளை பார்த்ததும் ஜெகதீசன் நிலை குலைந்து போனான். கண்ணம்மா, நீ உயிரோடு தான் இருக்கியா? உனக்கு ஒரு ஆபத்தும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறிய நீ இன்று வரை மானமாகத்தான் பிழைத்து வருகிறாய். ஒரு மாதிரி உடம்பு சிலிர்த்தது. கண்ணம்மா, நான் உன் எதிர்த்தான் இருக்கிறேன். உன் ஆசை கணவன் இங்கே தான் இருக்கிறேன். நீ அவசரப்பட்டு விட்டாய். பஞ்சாயத்து தந்த ஏதோ ஒரு முடிவுக்காக, சதிக்காக நீ என்னை பார்க்காமல் போயிருக்கக்கூடாது. டாக்டருடன் ஏதோ பேசியபடி கண்ணம்மா வறண்டாவில் நடந்து போனாள். அட்சயன் வேறு திசைக்கு போக ஜெகதீசன் அவசரமாக லாவண்யாவுடன் வந்தான். லாவண்யா, என்ன? கொஞ்சம் தனியா வாமா, உன்கிட்ட பேசணும். லாவண்யா அவனுடன் வந்தாள். அந்த முனை திருப்பத்தில் இருவரும் நிற்க, நீங்க புறப்படுங்க. தெய்வமா பார்த்து அந்த ஜெயனை தண்டிச்சாச்சி. அவன் நிச்சயமா இனிமே பிழைக்க மாட்டான். அதுக்கில்ல லாவண்யா, இன்னொரு முக்கியமான விஷயம். என்ன? அந்த நர்ஸ் யார் தெரியுமா? யாரு? என் கண்ணம்மா. என்னது, நிஜமாவா? ஆமாம், கண்ணம்மாவே தான். அவ சரியா என்ன பார்க்கல, டாக்டரோட பரபரப்பா இருக்கா. நான் இப்போவும் உயிரை வச்சுட்டு வாழ இன்னொரு காரணம் இருக்கு லாவண்யா. தூக்கில் தொங்குறதுக்கு முன்னால் ஒரு தடவையாவது என் கண்ணம்மாவை பார்க்கணும்னு துடிச்சேன். அது நிறைவேறியாச்சு. நான் உங்கள் முக அமைப்பை மாற்றியிருக்கேன். கண்ணம்மாவுக்கு அடையாளம் தெரியுமா? எனக்கு தெரியல லாவண்யா. எப்படியும் டவுனில் நீங்கள் இருந்தால் பிடிபடுவீங்க. செஞ்ச கொலைகளுக்கு தூக்கில் தொங்கித்தான் ஆகணும். லாவண்யா, ஆமாம், ஆனால் கண்ணம்மாவும் இருக்கிறதுனால நீங்கள் சாகக்கூடாது. நான் ஏதாவது செய்கிறேன். நீங்கள் இப்போதைக்கு கிராமத்துக்கு போக வேண்டாம், புரியுதா? அட்சயன் தூரத்தில் வருவது தெரிந்தது. விலகி வந்தாள் லாவண்யா. நான் 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் லாவண்யா. நீங்கள் இருப்பீங்களா தங்கராஜ்? அவன் வெளியேற ஜெகதீசனை ஒரு பக்கமாக உட்கார வைத்த லாவண்யா மறுபுறம் வந்தாள். அதற்குள் எமர்ஜென்சி வார்டிலிருந்து டாக்டருடன் வெளிப்பட்டாள் கண்ணம்மா. ஓட்டமாக கண்ணம்மாவை பின்பற்றினாள். சிஸ்டர். கண்ணம்மா திரும்பி பார்த்தாள். என்ன? நான் போலீஸ் ஆஃபீஸர், அட்சயனின் மனைவி. அப்படியா, வணக்கம். அந்த விபத்து கேஸ் ஜெயன் என் மச்சனன் தான். அவர் எப்படி இருக்கார்? அதான் டாக்டர் 8 மணி நேரம் கெடு தந்துட்டாரே. அவனோட சாவு உங்களுக்கு சந்தோஷத்தை தருதா கண்ணம்மா? அந்த திடீர் கேள்வியில் தூக்கி வாரி போட நிலை குலைந்தாள் கண்ணம்மா. எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள் வாழ்க்கை பாதிக்க காரணமே அந்த பாவி ஜெயன் தானே. தெய்வமாக பார்த்து அவனோட முடிவை தேர்ந்தெடுத்தாச்சு. நீங்கள் உங்களுக்கு இதெல்லாம் எப்படி?
அதை அப்புறமா சொல்கிறேன். நீங்களும் குழந்தைகளும் சௌக்கியமா? கண்ணம்மா. கண்ணம்மாவால் பேச முடியவில்லை. 5 கொலைகளை செஞ்ச உங்கள் புருஷன் ஜெகதீசன் ஜெயிலிருந்து தப்பிச்சிட்டார் தெரியுமா? என்னது? ஆமாம், நாளைக்கு தூக்குன்னா இன்னைக்கு தப்பிச்சிட்டார். ஏன் தெரியுமா? இவனை பழிவாங்க. ஆனால் அதுக்கு அவசியம் இல்லை. இப்போ உங்கள் புருஷன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும். என்னது? உங்களை பார்க்க அவர் துடிச்சிட்ருக்கார். வேண்டாம், அதை நான் விரும்பலை. ஏன் கண்ணம்மா? ப்ளீஸ், அவரை நான் சந்திக்க வேண்டாம். காரணம், 5 கொலைகளை செஞ்சவர் அவர். கண்ணம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஆமாம், 5 கொலைகளை செஞ்சு தூக்கில் தொங்க போகிற ஒரு கைதி என் புருஷன். இப்போ தப்பி வந்த குற்றவாளி வேற. எல்லாம் யாருக்காக? யாருக்காகவும் இல்லை. உணர்ச்சி வசப்பட்டு அது தப்பு. ஒரு மனுஷன் உணர்ச்சி வசப்பட்டா இந்த எல்லைக்கா போக முடியும்? நாளைக்கு என் குழந்தைகள் எதிர்காலம் என்ன ஆகும்? கண்ணம்மா, ஒரு கொலைக்காரன் ஜெயிலுக்கு போனவன் குழந்தைகள்னா இந்த சமூகம் அவங்களை ஒப்புக்குமா? நீங்கள் என்ன பேசுகிறீங்க? யதார்த்தமாக பேசுகிறேன். நான் வாழ்ந்தது போதும், இனிமே புதுசாக வாழ வேண்டாம். ஆனால் என் குழந்தைகள் வாழணும்னு ஆசைப்படுறேன். அதனால் இப்போ நான் மானமாக பிழைக்கிறேன். இந்த உத்தியோகத்தை தேடிக்க நான் பட்ட கஷ்டம் கொஞ்சமில்லை. என் குழந்தைகளுக்கு ஒரு கொலைக்காரன் தான் தன்னோட அப்பான்னு தெரியாது. அவன் செத்துட்டதா நான் சொல்லியாச்சு. இப்போ சமூகத்தோட பார்வையில் நான் விதவை. டாக்டர்கிட்ட நான் சொல்லி வச்சிருக்கிறதும் அதுதான். அந்த அனுதாபத்தில் என் குழந்தைகளுக்கு சில நன்மைகள் இருக்குது. எனக்கும் வாழ்க்கையில் நிம்மதி இருக்குது. என்னை விட்டுடுங்க. சரி, உங்களுக்கு எப்படி என் கதை? லாவண்யா அழைத்தபடி அட்சயன் அருகில் வந்துவிட்டான். சரி, நான் பேஷண்டை பார்க்கணும். கண்ணம்மா போய்விட்டாள். நீ வேணும்னா வீட்டுக்கு போ லாவண்யா, நான் இங்கே இருக்கேன். நானும் இருக்கேன். தங்கராஜ் புறப்பட்டாச்சா? இல்லை, அவரை நான் அனுப்பிட்டு வரேன். லாவண்யா விலகி வந்தாள். வாங்க. அவள் நடக்க ஜெகதீசன் ஆர்வமாக பின்தொடர்ந்தான். வெளியே வந்தார்கள். என்னம்மா சொன்னா என் கண்ணம்மா? ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தியே. லாவண்யாவுக்கு அழுகை பீறிட்டது. எப்படி சொல்வது இவனிடம்? அவளுக்காக 5 கொலைகளை செய்துவிட்டு மரண வாசலில் நிற்பவன் நீ. ஆனால் அதை சரிவர புரிந்து கொள்ளாமல் தன் குழந்தைகளை மட்டுமே மனதில் கொண்டு உன்னை விலக்கியவள் கண்ணம்மா. அவள் பேசியதை சொன்னால் நீ தாங்குவாயா? நான் தப்பிச்சு வந்ததை நீ சொல்லிட்டியாமா? என்ன சொன்னா? நான் எங்கே இருக்கேன்னு கேட்டாளா? என்னை பார்க்கணும்னு துடிச்சாளா? லாவண்யாவுக்கு அழுகை வந்தது. ஏம்மா அழற? ப்ளீஸ் லாவண்யா சொல்லுமா. நான் சொன்னால் உங்களால் தாங்கிக்க முடியுமா? நான் இதைத்தான் தாங்கல, இதையும் தாங்கிட்டு போகிறேன், சொல்லுமா. வேண்டாமே, ப்ளீஸ்மா சொல்லிடு. கண்ணம்மா இப்போ ஒரு விதவையத்தான் தன்னை வெளியில் அறிவிச்சிட்டு இருக்கா. ஏன்? சாரி, குழந்தைகள் எதிர்காலம் முக்கியம்னு சொல்கிறா. புரியலை. ஒரு கொலைக்காரன். மன்னிச்சிருங்க, தூக்கு தண்டனை கைதியோட குழந்தைகள்னு சமூகத்தில் அவங்கள வெளிப்படுத்த கண்ணம்மா விரும்பலை. நான் 5 கொலைகளை செஞ்சது யாருக்காக லாவண்யா? அவள் அப்படி பார்க்கல. வாழ்ந்த வரைக்கும் போதும், வாழப்போகிற குழந்தைகள் முக்கியம்னு பேசுகிறா. நான் உன் பராமரிப்பில் இருந்ததை சொன்னியா? இல்லை, அதை அவள் தெரிஞ்சுக்க ஆர்வமும் காட்டலை. ஜெகதீசன் அப்படியே நின்றான். நீங்கள் புறப்படுங்க. எங்கேம்மா? கிராமத்துக்கு. எதுக்கு? என்ன இப்படி கேட்குறீங்க? எந்த தொல்லையும் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். நான் இருந்து இனிமே என்னம்மா வேணும்? அப்படி சொல்லாதீங்க. வேற எப்படி? ஒரு நாள் என் கண்ணம்மாவை சந்திக்கணும் தானே இந்த உயிர் துடிச்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கு இனி வாய்ப்பு இல்லையே. நான் பெத்த என் அருமை குழந்தைகளுக்கு ரெண்டுக்குமே அப்பா செத்தாச்சே. நான் யாருக்காக லாவண்யா வாழணும்? ப்ளீஸ், இந்த உலகத்துக்கு எத்தனை சுயநலம் பாரு. நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா அந்த கொலைகளை நான் செஞ்சே இருக்க வேண்டாம். என் மனைவிக்கு ஒரு பாதிப்பு வந்திருக்கும்னு நினச்சப்ப நான் அதை செஞ்சேன். காரணம் அவ மேலே உள்ள காதல். ஆனால் இப்போ நான் கொலைகாரன், தூக்கு தண்டனை கைதி, உன் குழந்தைகளுக்கு அவமான சின்னம். சபாஷ்.
லாவண்யா அவனை வேதனையுடன் பார்த்தாள். எழுந்தான் ஜெகதீசன். நான் புறப்படுறேன்மான். எங்கே? போலீஸ் ஸ்டேஷனுக்கு. என்ன சொல்கிறீங்க? சரணடைய. ஐயோ, நான் இத்தனை பாடுபட்டது அதுக்கா? லாவண்யா, இனிமே எனக்கு எந்த பிடிப்பும் இல்லை வாழ்க்கையில். இப்போ இந்த நிமிஷமே உன் புருஷங்கிட்ட நான் சரணடையலாம். ஆனால் ஒரு கைதிக்கு நீ ஏன் அடைக்கலம் தந்தேன்னு அவர் கேட்கக்கூடாது. என்னால் உன் வாழ்க்கை பாதிக்கக்கூடாது. அம்மாடி, நீ ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டி, ஆனால் ஈரமுள்ள இதயம். என்னை வாழ வைக்க எத்தனை ரிஸ்க் எடுத்திருக்க. சாகிறதுக்கு முன்னால் ஒரு சகோதரியை எனக்கு தந்த தெய்வத்துக்கு நான் ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். அவள் கைகளை பிடித்து கொண்டான். ஒரு சுயநலமுள்ள கண்ணம்மா, குழந்தைகள் மோசமான இந்த உலகம் எனக்கு வெறுத்தாச்சு. அடுத்து இனி மனுஷ ஜென்மம் வேண்டாம். அப்படி வந்துட்டா உன் மகனா நான் பிறக்கணும். சடாரென கைகளை விரித்து கொண்டு வேக வேகமாக போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி நடக்கத் தொடங்கினான் ஜெகதீசன். லாவண்யா கனத்த நெஞ்சுடன் நிற்கிறாள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.